Welcome to my channel. சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கடைசி வரையும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க விஷயத்துக்கு போவோம். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ணிக்க போறேன்னா, நான் ஒரு இங்கிலீஷ் ஆர்டிக்கலை படிச்சேங்க. படிச்சேன், விஷயம் புரிஞ்சிச்சு. சம்டைம்ஸ் ஆர்டிக்கலோட மீனிங் புரியாம இருக்கும், சில நேரத்துல புரியும். புரியுதோ புரியலோ தொடர்ந்து நம்ம படிப்போம். அப்பதான் நம்ம கொஞ்சம் இங்கிலீஷ் பேசுறதுக்கு மைண்ட் செட் உருவாகும். நம்ம இங்கிலீஷோட பழகணும். நம்ம எப்போ பழகுறோமோ அப்பதானே நம்மளுக்கு வந்து அந்த இங்கிலீஷ் பேசுறதுக்கான எண்ணங்கள் உருவாகும். பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ ஒரு விஷயத்த நம்ம வந்து தொடர்ந்து பண்றப்ப நம்ம வந்து அதோட பழகிடுவோம். அந்த பழகுறதையாச்சும் நம்ம ஏற்படுத்துவோம். சம்டைம் எனக்கும் போர் தான் அடிக்கும் அந்த ஆர்டிகல் படிக்கிறப்ப, என்னடா புரிய மாட்டுது, சில ஆர்டிகல் மீனிங் புரியுது, சில ஆர்டிகல் மீனிங் புரிய மாட்டுதுங்கிற எண்ணம் உருவானுச்சு. சரி பரவாயில்ல, நம்ம தொடர்ந்து ஆர்டிகலை படிப்போம், படிச்சாதான் நம்ம எதிர்காலத்துல நம்ம இங்கிலீஷ்ல பேச முடியுங்கிற எண்ணத்துல நான் வந்து இந்த படிச்ச, நான் படிக்கிற ஆர்டிக்கலை, நான் படிக்கிற, நான் செய்யற பயிற்சியை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு முடிவு எடுத்திருக்கேன். இதுல நம்ம இந்த சேனல்ல தகவலும் ஷேர் பண்ணுவோம். அதே நேரத்துல நான் இப்ப ஆங்கில ஆர்டிக்கலை படிக்கிற பயிற்சியை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். அது மூலியமா நீங்களும் இந்த ஆர்டிக்கல்லாம், இங்கிலீஷ் ஆர்டிக்கல்லாம் படிச்சு பழக முயற்சி பண்ணுங்க. போர் அடிக்கும் ஆனா ஆரம்பத்துல, அதை பத்தி கவலைப்படாதீங்க. சும்மா பயிற்சி பண்ணுங்க. எவ்வளவோ நம்ம செல்ல பாக்குறோம், மொபைல்ல வீடியோஸ் பாக்குறோம், என்னென்னமோ பண்றோம். நம்ம நிறைய விஷயங்கள்ல நேரத்தை செலவு பண்றோம். பட் இதே மாதிரி விஷயத்துக்கும் நம்ம நேரத்தை செலவு பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு இங்கிலீஷ் மேல ஒரு சின்ன ஆர்வம் உருவாகும். அந்த சின்ன ஆர்வம் தான் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து இங்கிலீஷ் மேல நல்லா இங்கிலீஷ் பேசணுங்கிற எண்ணம் தீவிரமாகும். அதனால நீங்களும் இந்த வீடியோ பாருங்க, எனக்கு மோட்டிவேஷன் கொடுங்க. வாங்க, இந்த ஆர்டிக்கல் வந்து ஒரு நல்ல ஆர்டிக்கல், நான் மனசை வந்து டச் பண்ணிச்சுங்க. அதை உங்களுக்கு ஷேர் பண்ணி நம்ம இங்கிலீஷையும் நம்ம பழகி, இங்கிலீஷோடையும் பழகிப்போம். இந்த படிக்கிறோம் பாருங்க. A viral post by a Zomato customer has touched people's hearts across India. This story is about his interaction with a delivery partner, which left him rethinking his entire attitude towards online orders. இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் படிச்சிருக்கேனா என்ன சொல்றாங்க பாருங்க. வந்து ஒரு வைரல் போஸ்ட் வந்து சொமோட்டோ கஸ்டமர் பண்ண ஒரு வைரல் போஸ்ட் வந்து வலைதளத்துல அது வந்து மக்களோட இதயங்களை, இந்தியா முழுக்க உள்ள மக்களோட இதயங்களை டச் பண்ணுச்சான். அப்படி என்னதான் அப்படி வைரல் போஸ்ட் போட்டாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுப்போம். அந்த சரிங்களா? The story is about his interaction with a delivery partner which left him rethinking his entire attitude towards online orders. இந்த கதை வந்து எதை பத்தி இருக்கிறதுனா, இன்டராக்ஷன் வித் டெலிவரி பார்ட்னர், அந்த டெலிவரி பார்ட்னரோட உள்ள தொடர்பை பற்றி இருக்கிறது, டெலிவரி பார்ட்னரோட தொடர்பை பற்றி இருக்கிறது.
Which left him, அது அவரை விட்டுச்சு, rethinking his entire attitude towards online order. அவரை வந்து என்ன ஆக்குனுச்சுன்னா இந்த மறு யோசனை செய்ய வச்சுச்சு. அவரோட அணுகுமுறையை வந்து ஆன்லைன் ஆர்டர் பண்றப்ப அந்த பழக்க ஆன்லைன் ஆர்டர் பண்றப்ப செய்ய வேண்டிய நம்ம நடந்துக்கிற பழக்க வழக்கங்களை வந்து மறு யோசனை செய்ய வச்சுது. அதான் சொல்றாங்க. இப்போ வந்து அது என்னன்னு தெரிஞ்சுப்போம். Izan Butt wrote on LinkedIn that he ordered ice cream from Zomato and received call from the delivery partner, who asked him if he could come downstairs to collect the order. இது வரையும் படிச்சிருக்கேன் பாருங்க. என்னன்னா இசான் பட்டுங்கிறது வந்து எழுதினாரு, என்ன எழுதியிருக்காரு, லிங்க்டின்ல எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காருன்னா தட் அவர் வந்து ஒரு that he order ice cream from Zomato and receive call from the delivery partner. Izan Butt வந்து அவர் வந்து ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணாராம் ஜொமேட்டோல இருந்து. அப்போ வந்து கால் ரிசீவ் ஆகுதான், டெலிவரி பார்ட்னர் கால் ரிசீவ் ஆனிச்சான். அப்போ வந்து அவர்கிட்ட அந்த டெலிவரி பார்ட்னர் வந்து கேட்டாராம் அவர்கிட்ட. என்ன கேட்டாராம், who ask, அவர் கேட்டாராம், டெலிவரி பார்ட்னர் வந்து அவர்கிட்ட கேட்டாராம். என்ன கேட்டாராம், if he could come downstair to collect order, நீங்க வந்து கீழே வந்து அந்த ஆர்டரை வாங்கிக்க முடியுமா, கீழே வந்து வாங்கிக்க முடியுமா கேட்டாராம். உடனே இவருக்கு வந்து அன்வில்லிங்லி, விருப்பம் இல்லாம அந்த ஆர்டர் பண்ணவர் வந்து அன்வில்லிங்லி அந்த Izan Butt asked the partner why he could not come up. நீ ஏன் மேல வர முடியாது, நீ ஏங்க மேல வர முடியாது அவனை பார்த்து கேட்டாராம். உடனே that is அப்போதுதான், that is when அப்போதுதான் the person revealed, sir I am specially abled. நான் அப்போதான் தெரிஞ்சிச்சு, தெரியப்படுத்தின அந்த டெலிவரி பார்ட்னர் வந்து தெரியப்படுத்தினாரு, நான் ஒரு மாற்றுத்திறனாளின்னு. அப்ப என்னாச்சு அவருக்கு, சடன் சைலன்ஸ், ஒரே கொஞ்சம் அமைதியாயிட்டாராம். ஒரு guilt came in faster than the order. அப்போ ஒரு குற்ற உணர்ச்சி வந்துருச்சு அவருக்கு, ஆர்டர் பண்ணதை காட்டிலும் ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்பட்டுச்சு. உடனே என்ன பண்ணாராம், I throw the blanket off, இந்த படுத்திருந்த போர்வையை தூக்கி எறிஞ்சிட்டு, as if I am the main character of some movie and run down, ஒரு சினிமாவோட ஒரு மெயின் கேரக்டர், முக்கிய கதாபாத்திரம் போல என்ன பண்ணாரு, கீழே ரன் டவுன், கீழே ஓடி இருக்காரு. As if the ice cream was melting real time. ஒரு ஐஸ்கிரீம் வந்து எப்படி உருவுமோ அது போல உடனே கீழே ஓடி இருக்காரு. அப்ப போயிட்டு ஓடி, honestly that moment just stayed with me. அந்த மூமெண்ட் வந்து இன்னமும் எனக்கு தங்கி என் மைண்ட்ல இருக்கு, தங்கி இருக்கு.
அவர் வந்து என்னன்னா ஒரு மாற்றுத்திறனாளி சொன்ன உடனே அவர் மனசு வந்து தன்னறியாமலே கீழே ஓடிட்டார் வாங்குறதுக்கு போயிட்டு. அந்த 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 டெலிவரி ஐஸ்கிரீம் வாங்குறதுக்கு கீழே போய் வாங்கி டெலிவரி பார்ட்னர் இருந்து வாங்க போயிட்டாரு. ஆர்டர் பண்ணவர் வாங்க போயிட்டாரு. அவருக்கு வந்து அப்போ வந்து தன்னோட கதாபாத்திரம் போல நான் அவர் நடிக்கிற மாதிரி எனக்கு மனசுல தோணுச்சு. அதை வந்து சமூக வலைதளத்துல இந்த கருத்தை பதிவிட்டிருக்காரு. மேலும் he added, I just found something, நான் கண்டுபிடிச்சேன் that made me feel both human and humbled. He then explained how this incident changed his perception of online deliveries. என்ன திருப்பி சொல்ற பாருங்க. He added, just I found something, நான் கண்டுபிடிச்சேன். என்னத்துக்கு கண்டுபிடிச்சேன்? என் that made me, என்னை ஆக்கணிச்சு உணர வச்சது. என்ன that made me உணர வச்சது, மனிதராகவும் பணிவாகவும் எனக்கு உணர வச்சது. அது வந்து என்ன உணர வச்சது? அப்ப அந்த நேரத்துல வந்து உணர வைத்ததை கண்டுபிடிச்சாராம். அவரை வந்து உணர வச்சுதான் போய் டெலிவரி கீழே போய் ஐஸ்கிரீம் போயிட்டு அது பணிவா வாங்கினது கீழே டெலிவரி பார்ட்னர் இருந்து வாங்கிட்டார்ல, அது வந்து அவருக்கு வந்து உணர வச்சான். தான் வந்து ஒரு மனிதராகவும் பணிவாகவும் நடந்ததாக அதை வந்து தன்னிடமிருந்தே கண்டுபிடிச்சாராம். He then explained how this incident changed his perception of online deliveries. இந்த சம்பவம் ஆன்லைன் டெலிவரி பற்றிய பார்வையை வந்து எவ்வாறு மாற்றியது, அவர் வந்து எப்படி இந்த ஆன்லைன் டெலிவரி இந்த சம்பவம் வந்து எப்படி மாற்றுனுச்சு, அவருக்கு வந்து எப்படி அந்த பெர்செப்ஷன் வந்து அவருக்கு தோணுச்சு, அந்த உணர்வு வந்து எண்ணங்கள் தோணுச்சு, நான் எப்படி நடந்துக்கணும், அதை வந்து அவரை வந்து மாத்துனுச்சு, அவரோட இதை மாத்துனுச்சு, அவரோட உள்ள அந்த அவரோட எண்ணத்தை மாத்துனுச்சு, நம்ம எப்படி நடந்துக்கணும். இதுதான் இதே மாதிரி நிறைய பேர் பதிவிட்டு இருக்காங்க. இதை பத்தி தான் நான் ஃபுல்லா படிச்சேன். நிறைய படிச்சோம்னா நேரம் இருக்காது. கொஞ்சம் குறிப்பிட்ட அளவு படிச்சாதான் உங்களுக்கும் போர் அடிக்காம கேட்க முடியும். நம்ம ரொம்பலாம் நம்ம இப்ப கொஞ்சம் கொஞ்சம் ஒரு எதிரியா படிக்காம ஓரளவுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள ஆர்டிகிளை படிச்சு அதை நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்களும் அந்த செய்தியும் தெரிஞ்சுக்கிறீங்க, அந்த இடத்துல ஆங்கிலமும் காதுல வாங்குறீங்க, நீங்களும் அதை கவனிங்க. இதே மாதிரி நீங்களும் இந்த ஆர்டிக்கல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சு பழக ஆரம்பிங்க. நான் தவிர உங்களுக்கும் ஒரு ஆங்கிலத்து மேல ஒரு ஆர்வம் உருவாகும். ஆர்வம் வந்துட்டாலே நம்ம வந்து பேசுறதுக்கான எண்ணங்கள் வந்துடும். அது நம்ம தொடர்ந்து நம்ம ஆர்டிக்கல் படிக்க படிக்க நம்ம மைண்ட் செட் ஆகும். ஃபர்ஸ்ட் நம்ம ஆரம்பத்துல பிடிக்காம தான் இருக்கும் இந்த விஷயம் பண்றப்ப. போக போக நம்ம அதுக்கு அடிக்ட் ஆயிருவோம்.
இது வந்து இந்த தனுஷ் படத்துல சொல்ற டைலாக் மாதிரி தான், பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க பிடிக்கும்பாங்கல்ல, அதே மாதிரி தான் இங்கிலீஷ் படிக்கிறப்ப படிக்கிறப்ப பிடிக்காது, போக போக தான் பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ எனக்கு லைட்டா பிடிச்ச மாதிரி இருக்கு. நானும் இங்கிலீஷ்ல அடிக்ட் ஆக ட்ரை பண்றேன். நீங்களும் பயிற்சி பண்ணுங்க. இந்த சேனல்ல தகவலும் ஷேர் பண்ணுவேன், இதே மாதிரி ஆங்கில பயிற்சியும் ஷேர் பண்ணுவேன். மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நன்றி.